ஃப்ரெண்ட்ஸ், NALCO துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வேயர் உட்பட உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணீங்க, டிப்ளமோ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க இதுக்கு எலிஜிபிள். சேலரி பொறுத்த வரைக்கும் 29,500லேருந்து 70,000 வரைக்கும் இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்க்கு தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். பர்மனன்ட் government job தான். நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So national aluminium company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நவரத்தன கம்பெனி தான். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் ஃபோர்மேனில் வந்து பாருங்கள் ஷார்ட் ஃபயரர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரினா 36,500லேருந்து 1,15,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இதில் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டிப்ளமோல வந்து மைனிங்கோ இல்லைனா மைனிங் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஓவர்மேனுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் ஃபோர்மேனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மைன்ஸு ஓவர்மேன் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா சேம் சேலரி தான். 18 வேகன்சி இருக்குது. இதுக்கு 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுலேயும் நீங்கள் டிப்ளமோவில் வந்து மைனிங்கோ மைனிங் இன்ஜினியரிங் எல்லாம் ஓவர்மேனுக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அடுத்து எலக்ட்ரிக்கல் ட்ரேடுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள் ஃபோர்மேன் கேட்டலே வந்து சர்வேயர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் மைனிங் இன்ஜினியரிங் இல்லைனா வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நாம்ஸ் படி நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதுக்கான அப்ரூவ்டு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சர்வேயர் கேட்டகரிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து சிவில் கேட்டகரிக்கு நீங்கள் டிப்ளமோவில் சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் சேலரி வந்து 29,500லேருந்து 70,000 வரைக்கும் சேலரி இருக்கும். 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து ஸோ ஹார்ன்ஸ் இது ஹார்டிகல்ச்சர் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அதில் வந்து கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ட்ரெஸ்ஸர் கம் ஃபஸ்ட் எய்டுக்கு வந்து பாருங்கள் 27,300லேருந்து 65,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் எய்டுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நர்ஸ் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் 29,500லேருந்து 70,000 சேலரி. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பாருங்கள் 10thலனா நீங்கள் 12th முடிச்சுட்டு ஸோ நீங்கள் ஜென்ரல் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். So general nursing and midwifery வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோலோ இல்லைனா பிஎஸ்சியில் வந்து நர்சிங் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த ஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எனிவேர் இன் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாக்குள்ளே உங்களுக்கு எங்கே வேணாலும் போஸ்டிங் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலேயும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்கும். அதாவது எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அந்த ஏஜில் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸு, ஓபிசிக்கு 3 இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது.
இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ்க்குலாம் 100 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆன்லைன் மோடில் தான். அதுக்கான லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைச்சி ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு மெத்தடில் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 26 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த போஸ்டரில் சென்ட் பண்ணி அதுக்கெலாம் சென்ட் பண்ணுறதுக்கான டேட்டுமே வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ 26 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் ஹார்ட் காப்பி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 18 பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.